உதவாத குடும்ப உறுப்பினர்கள், உதவாத நண்பர்கள், புரிந்து கொள்ளாத கணவன் மனைவி போன்ற அமைப்புகள், அல்லது குழந்தைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த வேதனை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள், சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், எதுவுமே ஒன்றும் சரியா இல்லைங்க, இதை பார்க்கணுங்க அதை பார்க்கணுங்க, ஏற்கனவே நான் வச்சது தொட்டது எல்லாம் துலங்காமல் அடுத்தடுத்து அப்படியே பெரிய அளவில் நஷ்டமாகவே ஆகிக்கிட்டு போய்கிட்டு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையாகக்கூடிய இந்த மாதத்தின் ஆரம்பம்.
இதெல்லாம் இருந்ததுங்க.
எப்பவுமே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையான அவங்களும் அதே போலவே ராசியை குரு பார்த்து கொண்டிருப்பதும் ஒரு இயல்பான நல்லவைகள் ஒன்று.
நடக்கிறதுக்கு
இதுவரைக்கும் தாமதமான திருமண பாக்கியம், தாமதமான புத்திர பாக்கியம், குடும்பத்துல இருந்து வந்த விரிசல்கள், குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாமல் இருந்து வந்த சோதனை அமைப்பு. ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும், சாதகமான ராசிகள் யாருக்கு, ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு.
சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார். புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனைகள் இருக்கிற மாதமா இந்த மாதம் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசியில எதிர்பாராத அறிமுகங்கள் இருக்கும், எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத அறிமுகங்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றங்கள். ஏன்னா சுக்கிரன் எட்டுல போய் மறைகிறார். லக்க ராசியை குருபார்த்து கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய நல்ல ஒரு அமைப்பு. அதாவது எதையும் தாங்கக்கூடிய வல்லமை இப்ப இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இன்னொன்று, குருவின் பார்வையில உங்களுடைய ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அது ஒரு தர்மகர்மாதிபதி யோகம். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? தொழில் முன்னேற்றமாக இருக்கும். இதுவரைக்குமே ஜென்மச்சனியின் காரணமாக கடும் நஷ்டம், கஷ்டம், துன்பம், கடன் போன்ற தொல்லைகளை இதுவரைக்கும் அனுபவித்துக் கொண்டிருந்த அத்தனை பேருக்குமே பெரிய அளவுல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டுங்க. புதுசா தொழில் ஆரம்பிக்கலாம். புதுசா எல்லா விதமான ஒரு தைரிய வீரியம் இருக்கக்கூடிய தன்மைகளும் இப்போது உண்டு. எதையும் சாதிக்கலாம் என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கும். இதுவரைக்கும் உதவாத குடும்ப உறுப்பினர்கள், உதவாத நண்பர்கள், புரிந்து கொள்ளாத கணவன் மனைவி போன்ற அமைப்புகள், அல்லது குழந்தைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த வேதனை, இதெல்லாம் இப்போது விலகப் போகுது. முக்கியமா வேலை மாற்றம் போன்றவைகள் நிச்சயமாக இருக்கும். தொழில் ஆரம்பிக்கலாமா, வேலையை விட்டுறலாமா, ஒரு தைரியம் இல்லாத இந்த நிலைமைகள்லாம் இப்போது மாறக்கூடிய தன்மைகள் கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறது. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள், சோசியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், எதுவுமே ஒன்றும் சரியா இல்லைங்க, இதை பார்க்கணுங்க அதை பார்க்கணுங்க, ஏற்கனவே நான் வச்சது தொட்டது எல்லாம் துலங்காம அடுத்தடுத்து அப்படியே பெரிய அளவில் நஷ்டமாகவே ஆகிக்கிட்டு போய்கிட்டு இருந்ததுங்க. இது எல்லாமே இந்த ஜென்மச்சனி முடிந்ததற்கு பிறகு படிப்படியாக விலகி இருக்க வேண்டும் என்றாலும் கூட பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவுல மாற்றம் இல்லை. இந்த மாசம் புரட்டாசி மாதத்திலிருந்து அவங்களுக்கும் கூட ஒரு படிப்படியான மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகளை நிச்சயமாக சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையாகக்கூடிய இந்த மாதத்தின் ஆரம்பம் எப்பவுமே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையானா உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். அதே போலவே ராசியை குரு பார்த்து கொண்டிருப்பதும் ஒரு இயல்பான நல்லவைகள் ஒண்ணு. இதுவரைக்கும் தாமதமான திருமண பாக்கியம், தாமதமான புத்திர பாக்கியம், குடும்பத்துல இருந்து வந்த விரிசல்கள், குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாமல் இருந்து வந்த சோதனை அமைப்புகள், குடும்பத்திலேயே பிரிவு, கணவன் மனைவி பிரிஞ்சு போகலாமான்னு எண்ணுகிட்டு இருந்தவங்க, அல்லது குடும்ப நல கோர்ட்டுகளில் போய் கோர்ட்டு கேஸுன்னு போட்டுக்கிறவங்க எல்லாருமே இன்னொரு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒருத்தர் ஒரு வர ஒரு அளவுக்கு மன்னித்து மறப்போம் என்கின்ற மாதிரியாக இணையக்கூடிய சேரக்கூடிய அமைப்புகள், நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள்னு நிறைய நல்ல நல்ல அமைப்புகள் தான் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு வருது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரும். இதுவரைக்கும் வாய்ப்பு வந்தும் அதை அசால்ட்டா அப்படியே இழந்துட்டு அடாடா இந்த மாதிரியான ஒரு பெரிய சான்ஸை விட்டுட்டோமே நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் தொழிலையோ வேலையிலையோ குடும்பத்திலேயோ ஏதோ ஒரு வகையில் இன்னொரு வாய்ப்பு கிடைத்து அந்த வாய்ப்பின் மூலமாகவும் நன்மைகள் நடக்கக்கூடிய சுபமான நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம்.